ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சத்துணவுத்துறை, அதாவது பார்த்திங்கன்னா சத்துணவுத்துறையில் தமிழக அரசு வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். எவ்வளோ பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க, அதுக்கு எவ்வளோ வந்து ஸ்டார்டிங் சேலரி எவ்வளவு, இதை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து எக்ஸாம் கிடையாது, எந்த வித ஃபீஸும் நீங்கள் கட்ட தேவையில்லை, வந்து டைரெக்டாக வந்து உங்களை எடுத்துப்பாங்க. இதில் வந்து நீங்கள் 10th pass பண்ணியிருந்தாலும் ஃபெயில் பண்ணியிருந்தாலும் வந்துமே தாராளமாக அப்ளை பண்ணலாம். நீங்கள் 8th standard முடிச்சிருந்தாலே போதும், தாராளமாக இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா 38 மாவட்டத்துக்குமே வந்து தமிழக அரசு வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்திங்கன்னா தமிழக அரசு 2025க்கான சத்துணவுத்துறை பணியாளருக்கான அமைப்பாளர், உதவியாளர், சமையலர் வேலைக்காக காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 9000 காலி பணியிடங்கள் வந்து தமிழக அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பர்மனெண்ட் ஜாப்பு தாங்க. உங்களுக்கு சொந்த ஊரிலேயே வந்து சொந்த மாவட்டத்தில் சொந்த ஊரில் உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் உள்ள சத்துணவு மையத்திலேயே வந்து தாராளமாக வேலை வாங்கிடலாம். இதுக்கு எப்படி வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்றத வந்து நான் இந்த வீடியோவில் காட்டுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம மெட்ராஸ் ஹைகோர்ட் சம்மந்தமாக, இந்த ரேஷன் கடை சம்மந்தமாக கவர்மெண்ட் அப்டேட்ஸ் வந்து டெய்லி டெய்லி நம்ம ஒவ்வொரு நாளும் வந்து கொடுத்துக்கிட்டே வந்து வரோம். கண்டிப்பாக வந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கவர்மெண்ட் சம்மந்தமான அனைத்து விஷயங்கள், அனைத்து தகவலும், வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், மெட்ராஸ் ஹைகோர்ட்டாக கட் ஆஃப் மார்க்காக இருக்கட்டும், ரேஷன் கடை ரிசல்ட்டாக இருக்கட்டும், அனைத்து தகவலுமே வந்து நம்ம சேனல் நம்ம கொடுத்துட்டே வந்து வரோம். கண்டிப்பாக வந்து பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதாவது சத்துணவு திட்டத்துலேருந்து வந்து நமக்கு 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலும் இல்லை 10ஆம் வகுப்பு வந்து நீங்கள் தோல்வி அடைஞ்சிருந்தாலும் வந்து தாராளமாக இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதற்கான ஏஜ் ரிலாக்ஸேஷனை பொறுத்த அளவில் வந்து 18 வயசு முதல் நீங்கள் 45 வயசு வரை தாராளமாக அப்ளை பண்ணலாம். அதாவது 38 மாவட்டங்களுக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 18 வயசு முதல் 45 வயசு வரை நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸ் நமக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் வந்து வரும். எஸ்சி எஸ்டியாக இருந்தால், பிடபிள்யூடியாக இருந்தால், எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் அந்த மாதிரி வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் கொடுப்பாங்க. அதற்கான நோட்டிஃபிகேஷன் சீக்கிரமே வந்து வருங்க. நம்ம கண்டிப்பாக வந்து வீடியோவில் போடுறோம். அதாவது பார்த்திங்கன்னா சமையல் உதவியாளர் பணியிடம் வந்து நமக்கு அறிவிச்சிருக்காங்க. அதாவது எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தில் 8997, அதாவது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 9000 வேக்கன்சிஸ் வந்து சமையல் உதவியாளருக்கு வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இதற்கு நீங்கள் 8th standard படிச்சிருந்தாலே போதும். இல்லை 10th pass R fail, நீங்கள் டிகிரி படிச்சிருக்கீங்க, டிப்ளமோ படிச்சிருக்கீங்க, ஐடி படிச்சிருக்கிறீங்க, நர்சிங் படிச்சிருக்கீங்க, என்ன படிச்சிருந்தாலுமே வந்து தாராளமாக இந்த வேலைக்கு நம்ம அப்ளை பண்ணலாம். இதற்கு மாத தொகுப்பூதியமாக உங்களுக்கு 3000, ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு 3000 வழங்குவாங்க. அதற்கப்புறம் உங்களுக்கு பர்மனெண்ட் ஆகிட்டுனா வந்து கவர்மெண்ட் கொடுக்குற சம்பளம் வந்து நமக்கு முழுமையாக வரும். ஃபஸ்ட்டு ஒரு 1 ஆர் 2 இயர்ஸ் வந்து நமக்கு கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பர்மனெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா நமக்கு சம்பளம் வந்து ஜாஸ்தியாக வரும். மாதம் 3000 தொகுப்பூதியத்தில் காலி பணியிடங்களை நிரப்ப அனுமதி வழங்கியது தமிழக அரசு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு 12 மாதங்கள் வந்து திருப்திகரமாக முடிச்சிட்டிங்க, எந்த வித லீவும் போடாமல் எக்ஸ்கியூஸ் கேட்காம வந்து நீங்கள் 12 மாதமும் ஒழுங்காக நீங்கள் வேலை செஞ்சீங்க அப்படின்னா சிறப்பு காலமுறை ஊதியம், அதாவது கவர்மெண்ட்டு கொடுக்குற சம்பளம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். குறைந்தபட்ச கல்வி தகுதி வந்து பார்த்திங்க அப்படின்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி ஆர் தோல்வி, அதாவது நீங்கள் 10th pass R fail வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதற்கு மேலே நீங்கள் படிச்சிருந்தாலுமே வந்து தாராளமாக டிகிரி படித்தவங்களாக இருக்கட்டும், வேறு என்ன படித்தவங்களாக இருக்கட்டும், நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சொந்த ஊரிலேயே உங்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கும். ஆண்டிற்கு தோராயமாக அரசுக்கு ஏற்படும் செலவினம் 26.99 கோடி என புள்ளி விவரம். அதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 27 கோடி இதற்காக ஒதுக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 9000 பணியிடங்கள் 38 மாவட்டங்களுக்கும் பெண்கள் மட்டும்தான் இதுக்கு அப்ளை பண்ண முடியும். கண்டிப்பாக நீங்கள் பெண்ணாக இருக்கிறீங்க, நீங்கள் சொந்த ஊரில் வேலை கிடைக்கணும், இல்லை சொந்த ஊரில் வேலை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, மேரிடு உமன், அன்மேரிடு உமன், நீங்கள் மேரிடு உமனாக இருக்கீங்க, வீட்டில் வந்து குழந்தைய வச்சுருக்கீங்க, அந்த மாதிரி இருக்க பட்சத்தில் கூட தாராளமாக இந்த வேலை உங்களுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பக்கத்தில் உள்ள அங்கன்வாடிக்கு உங்கள் குழந்தைய எப்படி தூக்கிட்டு போகிறீங்களோ அதே மாதிரி நீங்கள் அதில் வந்து அங்கன்வாடி உதவியாளராக வந்து சேரலாம். நீங்கள் டிகிரி படிச்சிருந்தாலும் சரி, நீங்கள் வந்து நர்சிங் படிச்சிருந்தாலும் சரி, நீங்கள் சாதாரணமாக 10th 8th என்ன படிச்சிருந்தாலுமே தாராளமாக இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். இதற்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3000 தான் ஸ்டார்டிங் சேலரி. அதாவது ஃபஸ்ட்டு 1 இயர் வந்து 3000 தான் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க நீங்கள் 1 இயர் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதிகமான ஊதியம் கிடைக்கிறதுக்கு நிறையவே வந்து சான்ஸ் இருக்குது. ஸோ இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணுங்கள். இந்த வீடியோவை கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். யாராவது ஒருத்தருக்கு கண்டிப்பாக வந்து இந்த வேலைவாய்ப்பு உதவிகரமாக இருக்கும். கூடிய சீக்கிரம் இதற்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து வரப்போகுது. அது சம்மந்தமாகவும் நம்ம வந்து வீடியோ போடுறோம்.